அதாவது தலையில பல்லி விழுந்தாலும் தோல்ல பல்லி விழுந்தாலும் காலில் பல்லி விழுந்தாலும் விழுந்துருச்சு, அவ்வளவுதான். அதனால எந்த அதெல்லாம் பிளான் பண்ணி உங்களுக்கு கேடு வர்றதற்காக வேண்டி உளுந்த உழுவை இல்லை அது. தலையில இலை விழுந்தா எப்படியோ, தலையில மழை தண்ணி விழுந்தா எப்படியோ, அது மாதிரி தலையில என்னமோ ஒரு அங்க நின்றுகிட்டு இருந்த பள்ளி கிரிப் இல்லாம காலை கை தவறி விட்டு விழுந்துருச்சுன்னு அர்த்தம். பள்ளி விழும் பலன்ற பேர்ல பொய்யாக எழுதி வச்சு மூட நம்பிக்கையில மக்களை ஆழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்பிடவே நம்பிடாதீங்க. இது எல்லாம் சும்மா கதை, மக்களை ஏமாத்துறதுக்காண்டி சொல்லி வைக்கப்பட்டிருக்கிற பொய்யான கதைகளும் கற்பனைகளும் தான். ஒரு முஸ்லீம் அதுல நம்பிக்கை வைக்கவே கூடாது. முஸ்லீம்னு மட்டும் இல்லை, சாதாரணமா பகுத்தறிவோடு சிந்திக்கிற யாருமே இந்த பள்ளி விழுந்த பலன், தலையில் விழுந்தா இப்படி, தோல்ல விழுந்தா இப்படி என்று சொல்லுவது அது முழுக்க முழுக்க அபத்தமானது. இன்னும் சொல்ல போனா மார்க்கத்துக்கு விரோதமானது. அது விழுந்ததுனால எனக்கு இப்படி நடந்துரும்னு சொன்னா அல்லாஹ் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில நமக்கு குறைபாடு ஏற்பட்டுருச்சுன்னு அர்த்தமாயிரும். எனவே நீங்க அது குறித்து எந்த அலட்டெல்லாம் அலட்டிக்காதீங்க. தலையில பள்ளி விழுந்துச்சா தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க.